நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம் இரண்டு நாட்களாகி வரவில்லை படைகளை சந்திக்க வேண்டும் நண்பனை காணவில்லையே மேடம் தேடி எவ்வளவு வேலை என்ன எல்லா படம் எடுத்து வந்து எல்லையில் நிற்க வைச்சி வந்துக்கிறேன் சேலா ஆமா நாலு வயசா யாழை எடுத்துட்டேன்

பரபட்டாலும் முடியும் திரும்ப வரணும் அப்படி கிடையாது எப்பவுமே உலகத்துல நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறான் நம்ம தான் பழச்சாலு நினைக்க கூடாது எதிரியும் பழச்சாலுன்னு நினைக்கணும் நினைக்கணும் சில பேர் அப்படியே நினைக்கிறான் நம்மதான் பழச்சாலு